ஏழை எளியவர்களுக்கு பொட்டலங்கள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பேராக்கில் இப்போ மத்திய இந்தியா இப்போ 100 ஏழைங்களுக்கு எங்களுடைய பொட்டலங்களை வழங்கினோம். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நாடு தழுவினாலே நிறைய இடத்துல செய்து கொண்டிருக்காங்க இந்திய முஸ்லிம் சமுதாயம். இருந்தாலும் கூட இந்த ரமதானில் செய்யும்போது அது பெரிய ஒரு சந்தோஷம். ஏழை எளியவர்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு எங்கள் கையாலே இந்த எங்களோட பொட்டலங்களை வழங்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்த அல்லாவுக்கும் இந்த ஏற்பாடை ரொம்ப மிக சிறப்பாக ஏற்படுத்திய பிரிம் நெகிரி பேராக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். ரஹ்மான் ரஹீம். இன்றைய நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். இன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெகிரி பேராக்கு வந்து எங்களுடைய ஏஆர் ரமதான் பயணம் செஞ்சுருந்தோம். இந்த ஏஆர் ரமதான் வந்து இன்றைக்கி பேராலேருந்து பிரீம் அண்ணன் அரீப் அவருடைய தலைமையில் பிரீம் பேராக்கில் வந்து ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி, ஏழை எளியவர்களுக்கு பொட்டலங்கள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேராக்கில் இப்போ மத்திய இந்தியா இப்போ 100 ஏழைங்களுக்கு எங்களுடைய பொட்டலங்களை வழங்கினோம். இந்த நிகழ்ச்சி வந்து நாங்கள் இந்தியா செய்யல, இது வந்து எஸ்ஆர் குரூப்பும் பிரீமும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சி இன்றைக்கி வந்து பேராக்கில் வந்து சிறப்பு செஞ்சோம். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நாடு தழுவினாலே நிறைய இடத்துல செய்து கொண்டிருக்காங்க இந்திய முஸ்லிம் சமுதாயம். இருந்தாலும் கூட இந்த ரமதானில் செய்யும்போது அது பெரிய ஒரு சந்தோஷம். ஏழை எளியவர்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு எங்கள் கையாலே இந்த எங்களோட பொட்டலங்களை வழங்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்த அல்லாவுக்கும் இந்த ஏற்பாடை ரொம்ப மிக சிறப்பாக ஏற்படுத்திய பிரிம் நெகிரி பேராக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன்.
இது வரைக்கும் எவ்வளோ
இது வரைக்கும் ஏறக்குறைய நாடு தழுவிய நிலையில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்என் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வந்து ஏறக்குறைய 2800 பொட்டலங்களை வழங்கிட்டோம். இன்னும் இருக்கக்கூடிய இந்த இன்னும் ஒரு வாரத்தில் வந்து ஏறக்குறைய இன்னும் 1000 பொட்டலங்கள் வழங்கக்கூடிய ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வேலையெல்லாம் ஓடிட்டு இருக்கு. நாளைக்கு வந்து நான் ஜோஹர்லையும் நாளான்னைக்கு வந்து நெகிரி சின்ன பாலும் அங்கே நான் போகிறதுக்கான ஏற்பாடு செஞ்சிருக்கேன்.
இது வருஷம் வருஷம்.
இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு வருடமும் செஞ்சு கொடுத்தா இருக்கணும். ஏற்கனவே 32 வருட காலமாக எஸ்என் குரூப் ஆஃப் கம்பெனி செஞ்சுட்டு இருக்கின்றோம். நாங்கள் ஒண்டி செய்யலை இந்த நிகழ்ச்சி வந்து இந்த மாதிரி என்ஜிஓக்கள் கூட சேர்ந்து, அதே மாதிரி பார்ட்டி பாலிட்டிக் கூட சேர்ந்து, பள்ளிவாசல் அமைப்பு அவங்க கூட சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை செய்கின்றோம். ரமதான் மாதத்தில் இந்த மாதிரி சேர்ந்து நானே மனைவியும் போய் செய்யும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கின்றது.